அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கத்தரிக்காய் கூட்டுக்கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிஞ்சு கத்தரிக்காய் எடுத்துக்கணும். ரொம்ப முத்தின கத்தரிக்காய் நல்லா இருக்காது. 1/4 கிலோ கத்தரிக்காயை கழுவிட்டு சின்னதாக கீறி குண்டு குண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 12 தோல் உரிச்சிட்டு நைஸாக நறுக்கி எடுத்துக்கணும். சின்னதாக தக்காளி 1, பெரிய தக்காளியாக இருந்ததுன்னா பாதி அளவு சேர்த்தா போதும். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம், அரை கப் கடலைப்பருப்பு குக்கரில் சேர்த்து மையாக குழஞ்சிராமல் வேக வச்சு எடுத்துக்கணும். கடலைப்பருப்பு இல்லைன்னா துவரம் பருப்பும் சேர்த்துக்கலாம். அதையும் கொத்து பருப்பாக எடுத்துக்கணும். கடலைப்பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இதிலேருந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு பாதியை வந்து கடைஞ்சி விட்டுக்கிறேன். ரொம்ப இலக்கமாக கடைய வேண்டாம். கடாயை வச்சுட்டு தேவையான அளவு நல்லெண்ணெய், 1 டீஸ்பூன் உளுந்து, சீரகம், பொரிஞ்சதும் மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கியதும் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ கத்தரிக்காய் சேர்த்து வதக்கலாம். காய் ஒரு அரை தரம் வதங்கட்டும். இப்போ ஒரு அரை தரம் வதங்கிடுச்சு. காயோட நிறம் மாறி வரும். இந்த மாதிரி மல்லித்தூள் 2 டீஸ்பூன். இதிலே மஞ்சள் தூள்லாம் சேர்த்து அரைச்சிருக்கனால நான் மஞ்சள் தூள் சேர்க்கலை. இந்த தூள் எப்படி அரைக்கிறதுன்னு கீழே லிங்க் கொடுக்குறேன். பச்சை வாசனை போக வதக்கி விட்டுட்டு வேக வச்சுருக்க பருப்பை சேர்க்கலாம். இது பாதி பருப்பை இதுக்கு தனியாக எடுத்துக்கணுன்னா கூட்டில் சேர்க்கையில் அங்கங்கே பார்க்க நல்லாயிருக்கும். இந்த அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். கூட்டு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். தேவையான அளவு உப்பு. மிதமான தீயில ஒரு 4 நிமிஷம் வேகட்டும். இடையில ஒரு தரம் கிளறி விடலாம்.
ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நடுவில் இந்த மாதிரி பழம் பறிச்சுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். சீரகம் கொஞ்சம் நல்லா கையை திரித்து விடணும். உள்ளே வச்சுட்டு மூடிடணும். எடுக்கையில் கிளறி விட்டு எடுத்தால் போதும். இப்போ கத்தரிக்காய் கூட்டுக்கறி ரெடி ஆயிடுச்சு. சாதத்தில் சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். புளிக்குழம்பு வத்தக்குழம்பு கூட சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.